என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை கண்டதும் நீ நம்பிக்கையோடு ஒரு முறை தொடு. அப்படி நீ நம்பிக்கையோடு தொட்டிருப்பது உண்மை என்றால் இன்று இரவுக்குள் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து நான் சேர்த்திடுவேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவுமே நம்பிக்கையை சார்ந்துதான் இருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு விஷயம் கிடைப்பதும் கிடைக்காமல் போவதும் உன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில்தான். நீ எதை வேண்டும் என்று வேண்டி நின்றாலும் அதற்கு உன்னுடைய முயற்சிகள் உனக்கு பலன் கொடுக்கும். அந்த முயற்சி உன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நினைத்து என் பிள்ளை ஒருபோதும் நீ கலங்கிவிட வேண்டிய வாழ்க்கை அல்ல இது. ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்தின் அன்பினை பெற்று நமக்கான வெற்றியை நாம் தெரிவு செய்ய வேண்டும். உன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நீ முழுமையான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு எந்த நிலையையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை நீ நிறைவாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள என்னாலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தைரியத்தை வெளிக்கொண்டு வா. நீ எப்பொழுது எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் வெளிச்சம் போட்டு காட்டும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டு கொடுக்க ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி விட்டால் அது உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தந்துவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இனி எந்த நிலையிலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
அம்மா காண்பித்ததுமே இந்த எண்ணை நான் சொல்லாமலேயே நீ புரிந்து கொண்டிருப்பாய். இது தேவதை எண் என்பதனை. இந்த தேவதை எண்களை கண்டதும் என் பிள்ளைக்கு மனதில் தோன்றக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நாம் செய்கின்ற விஷயத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் அல்லவா? உன்னுடைய வெற்றியை இது உறுதி செய்யும். நீ மனதில் நினைக்கின்ற விஷயம் உனக்கு நடக்கும் என்கின்ற நல்லதொரு செய்தியை உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கை இந்த வாழ்க்கை உனக்கு எந்நாளும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ எதற்கும் கலங்காமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு பதறாமல் எந்நாளும் நமக்குரிய வெற்றியினை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்வோம் என்று நம்பி நீ நிற்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளும் உன்னை வந்து தொடரும். மேலும் பல நல்ல மாற்றங்களை உனக்கு இந்த வாழ்க்கை கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தாது. என்ன நடந்தாலும் இவை எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சிகளும் நிறைந்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் அம்மாவின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெறுவதற்கு நீ துணிந்து நில். இந்த நொடியே உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடுவேன். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாமல் இங்கு எல்லோரும் திணறிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இதுதான் நடக்கும் என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ விட்டுவிடலாகுமா? உன் அம்மாவினுடைய அன்பு என்னவென்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறாய். நம் தாயானவள் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையெல்லாம் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய் என்பதுதானே உண்மை. எதை நடத்துவதாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை எல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொண்டு மேலும் மேலும் நமக்கான மாற்றங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு எல்லாவற்றிலும் நீ உனக்கு சரியானதொரு நன்மைகளை பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையும் உனக்கு நல்லதை நடத்துவதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு சாதகமாகும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு நல்லதொரு நம்பிக்கையை இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடந்தால் நீ அந்த நேரத்தில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தானே செய்வாய். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து விட்டால் நீ பேரானந்த படத்தானே செய்வாய். இந்த நிமிடம், இந்த நேரம், நான் உன் வாழ்க்கையில் வருகின்ற நேரம் அத்தனை அதிசயங்களும் உனக்கே உனக்கானதாக நடத்த வேண்டிய நேரம். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி நீ கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கைகளையும் நீ நிறைவாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். இனி எதுவானாலும் நீ உணர்ந்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நடத்திவிட வேண்டிய பல நன்மைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எதையும் தாண்டிய ஒரு வெற்றிக்கு இந்த வாழ்க்கை நம்மை தயார்படுத்தும் பொழுதுதான் தேவதை எண்களை அம்மா உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு பேரதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மிக பெரியதொரு அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கிறேன் அல்லவா? என் குழந்தையே, தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்குள்ளிருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வந்துவிட்டது. மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க துணிந்து விட்டது. என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயங்களும் நமக்கு மாறிவிடும். ஆனால் சில ரணங்கள் நம்முடைய மனதிற்குள் ஆறாமல் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். சில விஷயங்கள் எப்பொழுதுமே நம்முடைய மனதிற்குள் இருந்து தீராத கவலைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நம்முடைய வெற்றியாக நாம் மாற்ற வேண்டும். நம் மனதை காயப்படுத்திய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்முடையதாக நாம் மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
தெய்வத்தின் துணை கொண்ட நமக்கு சூழ்ச்சிகள் வரத்தானே செய்யும். உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் எதற்கானது தெரியுமா? எவ்வளவு பிரச்சனைகள் வந்ததும் நீ வழிதடுமாறி செல்கிறாயா? உண்மையை விட்டு விடுகிறாயா? ஒழுக்கத்திலிருந்து நீ வெளிவந்து விடுகிறாயா? உனக்குள் இருக்கின்ற நேர்மையை நீ குறைத்து கொள்கிறாயா என்பதனையெல்லாம் உனக்கு சோதிப்பதற்குத்தான் இந்த கஷ்டங்கள் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் வருகின்றது. ஒருவேளை நீ தடுமாறி சென்று விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? உனக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டால், உனக்கு நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய நாட்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எதையெல்லாமோ இழந்துவிட்ட நமக்கு இப்பொழுது எல்லாம் பெரிய அளவில் எந்த விஷயங்களையும் இழப்பதற்கென்று இல்லை. ஒரு சில உண்மைகளை பற்றி மட்டும்தான் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை அந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தி துன்பப்படுத்தி விட்டது. இனியும் பெரிதாக ஒன்றுமில்லை என்று நீ நினைத்தால் போதும், உன்னால் இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். உன்னால் இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக உனக்கான வெற்றியை பெற்றுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். 1 1 1 என்கின்ற தேவதை என்னை நீ எங்கு கண்டாலும் சரி, நிச்சயமாக உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். தடுமாறி நீ சென்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று காண்பித்து கொடுத்த பல விஷயங்கள், நீ தடமாறி செல்ல நினைத்த நேரங்களில் எல்லாம் உனக்கான வெற்றியை கொடுத்த இந்த வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கட்டும். மேலும் மேலும் நீ விரும்பியதை எல்லாம் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து ஒப்படைக்கட்டும் என் குழந்தையே. அதனால்தான் என் பிள்ளை மன உளைச்சலோடு நிற்கின்ற இந்த நேரத்தில் இந்த எண்ணை உன் கண் முன்னால் காண்பித்து உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல நான் வந்துவிட்டேன். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா அதிசயங்களையும் நடத்தி தரும் பொழுது நாம் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? பெருமகிழ்ச்சி என்ற ஒன்றை நாம் நிலையாக தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதுபோலத்தான் இன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையானது எல்லா விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் தந்துவிட வேண்டி வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய மனதை நீ தயார்படுத்து. தேவையற்ற சிந்தனைகளினால் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னுடைய அதிர்ஷ்டத்தை சார்ந்ததாக இருக்கும். நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று சொல்கிறாய், ஆனால் தெய்வம் மீண்டும் மீண்டும் உன்னைத்தான் தேடி வந்து உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் புரியவில்லையா நீ தெய்வத்தின் அருளை பெற்றிருக்கின்ற குழந்தை என்று? தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தட்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை இனிமேல் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் வரக்கூடிய நேரங்கள் மொத்தமும் உன்னை நல்வழிப்படுத்தி பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் பிள்ளைக்கு எப்பொழுதும் நான் இருந்து கொடுக்கின்ற மகிழ்ச்சியை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா அதிசயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நிலையாக பெற்றுக்கொள்ள முடியும். என்னாலும் என்றும் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்துவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இன்று இந்த எண்ணை காண்பித்து உன்னுடைய வெற்றி ஒன்றை நான் உறுதி செய்திருக்கிறேன். கலங்காது முன்னேறு, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.